அமெரிக்காவில் ராணுவ ஹெலிகாப்டரும் பயணிகள் விமானமும் நடுவானில் மோதிய விபத்தில் ஒருவர் கூட உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என அமெரிக்க அதிபர் donald trump தெரிவித்துள்ளார். கடந்த புதன்கிழமை இரவு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் துணை நிறுவனத்தால் இயக்கப்படும் பாம்பார்டியர் விமானம் கன்சாஸின் விச்சிட்டாவிலிருந்து கிளம்பி ரீகன் தேசிய விமான நிலையத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. விமானத்தில் அறுபது பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்களும் ராணுவ ஹெலிகாப்டரில் மூன்று வீரர்களும் இருந்துள்ளனர். விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரும் விமானமும் போட்டோமாக் ஆற்றில் விழுந்தன. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். பல மணி நேர தேடுதலுக்கு பின்னர் இருபத்தி எட்டு உடல்கள் ஆற்றிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. எஞ்சியோரின் உடல்களை தேடும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து சமூக ஊடகங்களில் கருத்து பதிவிட்டுள்ள அமெரிக்க அதிபர் donald trump, விமானம் சரியான பாதையில் வந்து கொண்டிருந்ததாகவும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் சரியான நேரத்தில் ஏன் ஹெலிகாப்டரிடம் விமானம் குறித்த எச்சரிக்கை விடுக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதே நேரம் பயணிகள் விமானத்தின் கருப்பு பெட்டியை கைப்பற்றியுள்ளதாகவும் அதை முழுமையாக ஆய்வு செய்த பின்னரே விபத்திற்கான காரணம் குறித்து தெரியவரும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.